அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். திங்கட்கிழமை ஜூலை மாதம் 8ஆம் நாள், kurodhi ஆண்டு aani 24ஆம் நாள். இன்றைய திதி valarpirai thiritiyai திதி. இன்றைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய தினம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய rahu kalam காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. கூலிகை நண்பகல் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சந்திரன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் இன்றைய தினம் நாம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டிய மந்திரத்தை பற்றியும் இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய தினம் தான தர்மங்கள் செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாள். அது மட்டுமல்லாமல் நவகிரக தோஷம் செய்வதற்கும் தோஷ பரிகாரம் செய்வதற்கும் வாஸ்து பூஜை செய்வதற்கும் இன்றைய தினம் மிக உகந்த நாளாகும். முக்கியமாக நாகதோஷத்திற்காக பரிகாரம் செய்ய இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். ஏனென்றால் ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாளில் நாகதோஷத்திற்காக பரிகாரம் செய்ய நல்ல பலன் என்பது விரைவில் உண்டாகும். இன்றைய தினம் valarpirai thiritiyai திதி. இந்த நாளில் உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்ய மிக மிக சிறப்பானதாகும். உக்ர தெய்வம் என்றால் அம்மன், அம்பிகை, அதாவது கௌரி அம்மன், பார்வதி அம்மன், இப்படி அம்மன் எந்த ரூபத்திலும் நீங்கள் அம்மனையும் அம்பிகையையும் இந்த நாளில் வழிபாடு செய்ய உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் எல்லாம் நிச்சயம் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் இந்த திருதியை திதியில் நீங்கள் செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும், தொட்டது துலங்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாள், சிறப்பான திதி தான் இந்த திருதியை, valarpirai thiritiyai திதி. இந்த valarpirai thiritiyai நாளில் இந்த valarpirai திருதியைக்கு உரிய தெய்வமான அம்மனை, அதாவது கௌரி அம்மன், பார்வதி அம்மன், அம்பிகை, இப்படி இந்த அம்மன்களை நீங்கள் அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்வதற்கும் உக்ர தெய்வங்களை இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய உங்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் நிச்சயம் உண்டாகும். ஆலயங்களுக்கு செல்ல முடியவில்லை என்பவர்கள் கூட உங்கள் இல்லங்களிலேயே உங்கள் வீட்டில் இருக்கும் அம்மன் படத்திற்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்களுக்கு பிடித்த அம்மனை நீங்கள் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு கௌரி அம்மன், மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், இப்படி பார்வதி அம்மன் என எந்த அம்மன்களாக இருந்தாலும் அந்த அம்மனை மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த அம்மன் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இன்றைய தினம் நிவேதனமாக பாலை வைத்து இந்த நாளில், இந்த வளர்பிறை திருதியை நாளில் அம்மனை, அம்பாளை, அம்பிகையை வழிபாடு செய்ய உங்களுக்கு நிச்சயம் சிறப்பான அற்புதமான பலன்கள் இன்றைய தினம் வருவதோடு மட்டுமல்லாமல், இன்றைய நாளில் இப்படி நீங்கள் அம்மனை வழிபாடு செய்து அம்மனுக்கு நிவேதனமாக பால் அல்லது பால் சார்ந்த பொருட்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் அனைத்தும் வெகு விரைவில் உங்களுக்கு பூர்த்தியாகும். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் நீங்கள் உக்கிரதெய்வமான அம்மனை, அம்பாளை வழிபாடு செய்து நீங்கள் துவங்கும் எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் அது 100க்கு 100% உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். இந்த வளர்பிறை திருதியை திதி எதற்கெல்லாம் சிறப்பு என்று பார்த்தோமேயானால், கல்வி கற்பதற்கு, மந்திரம் பிரயோகம் செய்வதற்கு, குழந்தைகளுக்கு முதல் முதலாக சோறு ஊட்டுவதற்கு, புதியதாக வீடு கட்ட ஆரம்பிப்பதற்கு, இதுவரை சொந்த வீடு இல்லை என்று நினைப்பவர்களும் சொந்த வீடு வேண்டும் என்று இந்த நாளில் அம்மனை, அம்பிகையை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள விரைவிலேயே உங்களுடைய சொந்த வீடு கனவு என்பது நினைவாகும். இந்த நாளில் அம்பிகையை வழிபாடு செய்வதற்கு உக்கிர தெய்வமான வாராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்து நீங்கள் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை இப்போ ஸ்கிரீனில் பார்க்கலாம். வாராகி நவராத்திரி ஆஷாட நவராத்திரியின் மூன்றாம் நாளான இன்றைய தினம் சொல்ல வேண்டிய வாராகி மூல மந்திரமானது ஓம் க்ளீம் வாராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. வளர்பிறை திருதியை நாளான இன்றைய தினம் அம்மனை, அம்பிகை, அம்பாளை, உக்கிர தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு ஒரு மிக சிறப்பான நாளாகும். மேலும் இந்த வளர்பிறை திருதியை திதியினுடைய சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வளர்பிறை திருதியை திதியின் சிறப்பு என்று ஒரு பதிவு நமது சேனலில் ஏற்கனவே உள்ளது. அதற்குண்டான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். இந்த வளர்பிறை திருதியை திதியின் சிறப்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் அங்கு சென்று நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.